செம்மையாக அந்த ஒரு தின் லைனை சென்சிபிளான விஷயத்தை செம்மையாக அட்ரஸ் பண்ணதில் இது இது இதுதான் இப்போ இன்னைக்கான ஜென்ரேஷனுக்கு தேவையான விஷயங்களாக இருக்குது, முக்கியமாக ஃபீமேல்ஸ்க்கு அப்படின்னு சொல்லும்போது. ஆக்சுவலாக எனக்கும் அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என் அம்மாவை பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து அவங்க வந்து உள்ளே வந்த உடனே கேட்ட முதல் கேள்வி, அதாவது அவள் டாஸ்க் முடிச்சுட்டு வரும்போது இப்போ அந்த கண்ணுக்கு அடிப்பட்ட விஷயங்களை பற்றி தான் ரெண்டு பேரும் பேசினாங்க அப்படின்னு சொல்லும்போது, நேற்று பாரு அம்மாக்கான போட்ட சாங் என்னோட ரொம்ப ஃபேவரேட் சாங். எனக்கு அம்மா இல்லைன்னு சொல்லும்போது ஆக்சுவலாக அந்த சாங் வந்து நான் எங்கள் அம்மாவை நினைக்கணும்னு நினைக்கிற டைம்லலாம் போட்டு கேட்குற ஒரு சாங் அப்படின்னும் போது அந்த சாங்கை நேற்று பாருக்கு போடும்போது எனக்குமே அந்த ஃபீல் எப்படி இருந்ததுன்னா எங்கள் அம்மாவை பார்த்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சுன்னு சொல்லும்போது எனக்கு அப்படி அழுகையாக வந்துருச்சு அந்த சாங் கேட்கும்போது. ஸோ அந்த சாங் பார்த்துட்டு அவள் ஆக்டிவிட்டி ரூம் போய் அந்த கஷ்டப்பட்டு அந்த டாஸ்க்கு முடி அந்த டாஸ்க்குமே பாருங்களேன், அரோராக்கு கொடுத்த டாஸ்க்கு எப்படிங்க இருந்தது. அந்த கப்பு ஆக்சுவலி எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுற கேம்ஸ் தான். ஆனால் மைன்யூட்டாக கவனிச்சா லக்குன்னு ஒரு சில விஷயங்கள் ஒரு சில கேமில் வரும். நம்ம என்ன தான் ஃபோக்கஸ் பண்ணாலும் லக்கு அங்கே பேஸ் பண்ணணும்னு சொல்லும்போது பாருக்கு வந்தது லக்கு மட்டும்தான். அவ்வளோ கஷ்டமான விஷயம். ஸோ லக்கு அங்கே கை கொடுக்கணும்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கு. இப்போ அரோராக்கு வந்தது என்னென்னா அந்த கப்பை எடுத்து வைக்கிறது, அது மார்க் போட்டுருவாங்கன்னா அவள் ஃபோக்கஸாக பண்ணால் அதை பண்ணிட முடியும். ஆனால் அது பாலுங்கிறது என்ன தான் ஃபோக்கஸாக பண்ணாலுமே அது ஸ்லிப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது அது லக்கு இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அந்த லக் பேஸ்டு டாஸ்க்குன்னு சொல்கிற இடத்துல அது கஷ்டம்னு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை முடிக்கிறதுக்குள்ளேயே டென்ஷன் ஆனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சு. நான் வந்து லைவ் என்னால் அங்கே நேற்று ட்ரெயினில் பார்க்க முடியலனாலும் அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்துட்டு நான் அந்தந்த கிளிப்பிங்ஸ் அங்கங்கே லைவ் பார்த்துட்டு, ஏன்னா உங்ககிட்ட பேசணும் போது நானுமே எதையுமே மிஸ் பண்ணாமல் அவளோட அந்த விஷயங்களை பார்க்கணும்னு நினச்சி கிளிப்பிங்ஸ் எல்லாம் தேடி தேடி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பேசுகிறேன்னு சொல்லும்போது அந்த டாஸ்க் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதாவது ஒன் ஹவரில் காட்டல அதை, அதுக்கு அந்த டாஸ்க் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சா அப்படின்னும் போது அந்த ஒரு ஒரு பாலும் விழறதுக்குள்ளே அந்த லாஸ்ட் பா செக்ஷன், அதாவது மூணு செக்ஷன் போட்டுறா, நாலாவது செக்ஷன் வரும்போது அது மிஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ட்ரெயின் ஆகிட்டு திருப்பி வந்து போட்டதெல்லாம் வந்து அவளுக்குள்ளே எனக்கு என்ன கேட்டால் இத்தனை டாஸ்க்கு விளையாடினதை விடவும் இந்த டாஸ்க்கை அவள் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாகவும் ரொம்ப ஓரளவுக்கு அவளால் மேக்ஸிமம் பொறுமையோடு அந்த டாஸ்க்கை இவ்வளோ நாளாச்சும் அந்த கேமுக்காக ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறத விட இது அம்மாக்காக பண்ணணும்னு வரும்போது அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி எக்ஸ்ட்ரா வைப் அவகிட்ட தெரிஞ்சதுன்னு எனக்கு அது ஃபீல் பண்ண முடிஞ்சது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதாவது லைவ் பார்த்தவங்களுக்கு தான் இது தெரியும், ஒன் ஹவர் பார்த்தவங்களுக்கு தெரியாது. ஸோ ஒரு வழியாக அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு வெளில வரும்போது அந்த அம்மா கிட்ட போய் அந்த கட்டி பிடிக்கிற அந்த தருணம் இருக்குல்ல, பா வாவ் அப்படி இருந்தது. அது அவங்க ரெண்டு பேரும் கண்ணு மட்டும்தாங்க அங்கே பேசிச்சு, அவங்க எமோஷன்ஸ் மட்டும்தான் பேசிச்சு, வார்த்தைங்க வெளியில் வரலை. இவளுக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியல, அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த ரெண்டு பேரோட கண்ணு அப்பயாவது இந்த சுற்றி இருக்குது இந்த ஆட்டு மந்திங்க கொஞ்சம் நகர்ந்து இருக்கலாம்ல, அவளே கஷ்டப்பட்டு டாஸ்க் முடிச்சுட்டு வரா, அவள் வந்தோடனே அந்த ஸ்பேஸை கொடுக்காம அங்கேயே நின்றுட்டு இருந்தா என்ன, எங்கே பார்வம்மா ரெண்டு அரை அரைவாங்க, ரெண்டு திட்டு திட்டுவாங்க, அப்படியே கண்ணிலே முறைச்சிருவாங்க.